நம்ம தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு வகையான கும்பல் இருக்கு. ஒரு கும்பல் வந்து ஆஹ் அதாவது மனிதர்கள்கிட்ட டப்பாவை கொடுத்துருவாங்க. ஒரு சின்னதாக டப்பா எடுத்துட்டு போய் உங்க மூத்திரத்தை கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி வாங்கிட்டு வந்து மூத்திர டெஸ்ட் எடுத்து நீ தமிழனா, நீ தெலுங்கனா, நீ கன்னடனா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பானுங்க இந்த குடியார சீமான் பைய கும்பல். இன்னொரு குரூப் என்னன்னா பாஜக சங்கி கும்பல். அவனுங்க என்ன பண்ணுவானுங்க, மனுஷ மூத்திரத்தெல்லாம் கேட்க மாட்டானுங்க. அவனுங்க மாட்டு மூத்திரத்தையும் சாணியையும் எடுத்துட்டு வந்து குடிச்சிட்டு மனிதர்களோட ஆண்களோட டவுசர் அவுத்து பாக்குற வேலை தான் இவனுங்களோட வேலை. நீ இந்துவா முஸ்லீமா அப்படின்னு சொல்லிட்டு இல்ல இல்ல எனக்கு இப்பவே நீ டவுசரை கழட்டி காமிச்சியா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கக்கூடிய சங்கி பைய கும்பல் இந்த பக்கம் ஒரு பக்கம். இப்ப நாம பேச போற இந்த கும்பல்ல ரெண்டாவது வகையான இந்த கும்பலை தான் பேச போறோம். அந்த கும்பலை சேர்ந்த ஒருத்தனை தான் பேச போறோம். அவன் தான் பஞ்சாமிரத சங்கி. பஞ்சாமிரத சங்கி உங்க எல்லாருக்கும் தெரியல, அதாங்க அவன அவனே டைரக்டர்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருப்பானே மோகனு, மோகன் ஜி. அந்த வெண்ணையை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிச்சயமா தெரியும். உங்களை உங்களை அந்த செய்தி வந்து சேராம இருந்திருக்கவே முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த இந்திய ஊடகங்களும் அனைத்து வகையான ஊடகங்களும் பஹல்காம் படுகொலை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் அவதூறுகள் அள்ளி வீசப்பட்டன, ஒரு பக்கம் அவதூறுகளுக்கு பதில் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பஹல்காம் படுகொலையில இந்த பஞ்சாமிரத சங்கி டவுசரை கழட்டி பார்த்த வேலையத்தான் இந்த பதிவுல விவரமா பேச போறோம். அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால் தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். பஞ்சாமிரத சங்கி எல்லார் டவுசரையும் கழட்டி பார்த்த சங்கதியை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இந்த பஹல்காம் விஷயத்த சுருக்கமா நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். எல்லாரும் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், இருந்தாலும் ஒரு புரிதலுக்காக, இந்த பதிவோட புரிதலுக்காக சுருக்கமா நான் சொல்லிடுறேன். என்னன்னா, ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாத தாக்குதல் வந்து நிகழ்த்தப்பட்டுச்சு. அந்த பயங்கரவாத தாக்குதல்ல இருபத்தி எட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க, இஸ்லாமியர்கள் உட்பட. அங்கிருந்த மீதி பயணிகளை, பாதிக்கப்பட்டவங்களை, படுகாயம் அடைந்தவங்களெல்லாம் அங்கிருந்த உள்ளூர் மக்களே, உள்ளூர் வாசிகளே, மொத்தம் இஸ்லாமியர்களே அவங்கள மீட்டு கொண்டு வர்றது, பத்திரமா ஆஹ் அந்த பஹல்காம் பகுதியை விட்டு இறக்கி கொண்டு வந்து அவங்கள பத்திரமா அவங்களோட ஊர்களுக்கு அனுப்பி வச்சது, மருத்துவமனையில சேர்த்தது, அவங்கள தோல்ல தூக்கி சுமந்தது அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை நெகிழ்ச்சியான சம்பவம். இந்த பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு மேல இந்த பாஜக டவுசரை கழட்டி பார்க்கிற கும்பல், மாட்டு மூத்திரம் குடிக்கிற கும்பல், இஸ்லாமியர்கள் மீது என்னெல்லாம் அவதூறு பரப்பினானுங்களோ, எவ்வளவு கொடூரமான இரக்கமற்ற மனிதத்தன்மையற்ற அவதூறுகளை இஸ்லாமியர்கள் மீது பரப்பினாங்களோ, தொடர்ச்சி அது பொய்யாகிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் இந்தியா முழுமைக்கும் கவனிக்கக்கூடிய ஒரு செய்தியில அதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக்கப்பட்டு இந்த சங்கி கும்பலோட முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அத்தனை மனித நேயத்தோட, அவ்வளவு அன்போட, சகோதரத்துவத்தோட அங்கிருந்த உள்ளூர் இஸ்லாமிய மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட சுற்றுலா பயணிகளை அந்த அளவுக்கு பாதுகாப்பா கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. தவிர்க்க முடியாம இருபத்தி எட்டு பேர் படுகொலை ஆனிருக்காங்க, இஸ்லாமியர்கள் உட்பட. இந்த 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 தாக்குதல் நிகழ்ந்துச்சு, யார் யார் இறந்தாங்க அப்படிங்கிற விவரம் வர்றதுக்கு முன்னாடி சங்கி கும்பல்லாம் ஒரு மாதிரி எனர்ஜி மோடுக்கு வந்துட்டானுங்க. அதாவது இராணுவம் எல்லை பிரச்சனை அப்படின்னாலே சங்கிகளுக்கு வந்து அப்படியே அந்த கொண்டை வந்து மண்டை மேல வந்து நட்டுக்கும். அவனுங்களுக்கு கு குஷி மோட்ல போயிடுவானுங்க. அப்படியே இவனுங்க தான் பெரிய மயிறு தேசபக்தி மாதிரி பேசுவானுங்க, இவனுங்க தான் என்னமோ இந்தியாவுக்கு அத்தாரிட்டி மாதிரி பேசுவானுங்க. வந்து நான் அந்த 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 கருத்தை விமர்சனம் பண்றதோ இல்ல பாஜக காரனை கேள்வி கேட்டாலோ நம்மளாம் தேச விரோதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு பொங்கிக்கிட்டு இருப்பானுங்க. அப்படியா சமூக வலைதளம் ஃபுல்லா ஊடகம் ஃபுல்லா காசு வாங்கிட்டு பேசுறானுங்க பாருங்க பேச்சு. ஐயோ மோடி வெளிநாட்டுல இருந்து திரும்பி வந்துட்டார், அமித்ஷா வெளிநாட்டுல இருந்து திரும்பி வந்துட்டார், இங்க போனதுன்னே ரெண்டு பேரும் துப்பாக்கி எடுத்துட்டு மொத்த தீவிரவாதிகளையும் பயங்கரவாதிகளையும் டப்பா டமார் டமார்னு சுட்டு தள்ளிட போறாங்க, இஸ்லாமியர்கள் தான் இதுக்கு காரணம், அங்க நான் துப்பாக்கி சுடு நடத்தினவங்க எல்லாம் எல்லா டவுசரையும் அவுத்து பார்த்துட்டு இஸ்லாமியரா இஸ்லாமியரான்னு பார்த்து பார்த்து கொன்னாங்க அப்படின்லாம் கதை கட்டி விட ஆரம்பிச்சிட்டானுங்க. முழுமையான செய்திகள் வெளியே வந்ததுன்னே, கொல்லப்பட்டது இஸ்லாமியர்கள் உட்பட அப்படின்ற செய்தி வந்ததுன்னே, அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவ்வளவு இஸ்லாமியர்கள் துணையா நின்னாங்க அப்படிங்கிற செய்தி வந்ததுன்னே இவனுங்களோட வாயெல்லாம் மூடிக்கிட்டு போயிடுச்சு. ஆனாலும் அவதூறு பரப்பிக்கிட்டே தான் இருக்கானுங்க. இருந்தாலும் அவனுங்களோட முகத்திரை அம்பலப்பட்டு போனானுங்க. இந்தியா முழுக்க அம்பலப்பட்டு போயிருக்காரு. அது நடந்துச்சு. இப்போ இதுல இங்க உள்ளூர் சங்கி ஒருத்தர் இருக்கா இல்லையா, பஞ்சாமிரதத்தை நக்கி தின்ன சங்கி, பஞ்சாமிரதத்துல ஆண்மை குறைவு மந்த மருந்து இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு ஜாமீன் வாங்கிட்டு வந்தானே கைதாகி, அந்த வெண்ணை என்ன பண்றான், இந்த மாதிரி செய்தி வந்ததுன்னே ஆ அது எப்படி இஸ்லாமியர்களுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும், ஆளுகின்ற பாஜக கட்சி வந்து இதை உடனடியாக தீவிரப்படுத்தணும். இப்ப வேற ஒண்ணும் இல்ல, அவன் முதலாளிக்கு கோரிக்கை வைக்கிறான், சொல்றான், இன்ஃபார்ம் பண்றான், முதலாளி முதலாளி நமக்கு கிடைச்ச சரியான வாய்ப்பு முதலாளி. ஏன்னா இவன் அந்த சங்கி பயல்கள்கிட்ட பாஜக காரங்கிட்ட நக்கி நக்கி தின்னுகிட்டு இருக்கான் இவன். நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு தான் இருக்கோம். பேருக்கு பாமகவை பயன்படுத்திக்கிறான், ஜாதியை பயன்படுத்திக்கிறான். ஜாதி கூட இல்ல, சத்திரியன் தான் போடுவான் இந்த வெண்ணெய், ஜாதி பேரை போட மாட்டான். ஏன்னா அந்த ஜாதியை தவிர்த்து மீதி எல்லாம் இவனுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணாம போயிட்டாங்கன்னா, இந்த இந்த வெண்ணெய் எடுக்கிற படத்தை டிக்கெட் வாங்காம போயிட்டாங்கன்னா, இவன் படம்னு அவன் சொல்லிக்கிறான், அது வேற விஷயம். அப்படி டிக்கெட் வாங்காம போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுனால ஜாதியை போட்டுக்காம வர்ணத்தை போடுறான். சத்திரியன் அப்படிங்கிற வர்ணத்தை போட்டுக்கிட்டு பேருக்கு பாதுகாப்புக்கு பாமகவுக்கு சொம்பு தூக்கு சொம்பு தூக்குற மாதிரி காட்டிக்கிட்டு கூஜா தூக்குறது எல்லாம், நக்கி பொழைக்கிறது எல்லாம், ஷூவை நக்கிறது எல்லாம் பாஜக காரங்கிட்ட, ஆர் எஸ் எஸ் காரங்கிட்ட, சொம்பு சம்பத் கிட்ட, இந்த எச்சக்கல ராஜா ஒருத்தர் இருக்கானே பைத்தியக்கார ராஜா, அவங்கிட்ட, இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட சொம்பு தூக்குற வேலை தான் இந்த பன்னாடை பண்ணிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணா, அந்த மாதிரி செய்தி வந்ததுன்னே ஆ பதினாலாம் நூற்றாண்டுல இருந்து எல்லாரும் டவுசர் அவுத்து பார்த்துட்டு தான் கொன்னுகிட்டு இருக்காங்க. இஸ்லாமிய பயங்கரவாதிகள் வந்து டவுசர் அவுத்து பார்த்துட்டு இந்துவா இருந்தா கொன்னுடுறாங்களாம், இஸ்லாமியர்கள் இருந்தா விட்டுறாங்களாம் இப்படிங்கிற ஒரு கதையை இவன் ட்விட்டர்ல போடுறான். ட்விட்டர்ல போடுறான். முதல்ல எடுத்ததுன்னே அந்த செய்தி வந்ததுன்னே இவனா பாட்டுக்கு ஒரு ஏ இமேஜ் எடுத்து போடுறான். ஆ அப்படியே கொதிக்குது, ஆஹ் இவங்க பாரு அந்த பெண் கதறி அழுறாங்க, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், பதினாலாம் நூற்றாண்டுல இருந்து இதே கொடுமை தான், ஆளுகின்ற பாஜக இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இவனோட ட்வீட் எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் வேணும்னு நம்ம ஷேர் பண்றோம் பாருங்க அப்படின்னு பொங்குறான். அதுக்கப்புறம் எல்லாரும் அதுக்கு கவுண்டர் கொடுக்கவே பதிலடி கொடுக்கவே உடனே அந்தர் பல்ட்டி அடிக்கிறா இந்த பாஜக சங்கி, இந்த பஞ்சாமிரத சங்கி. பல்ட்டி அடிச்சுட்டு உடனே அங்கிருந்த பயணிகளை, சுற்றுலா பயணிகளை காப்பாற்றிய இஸ்லாமிய சகோதரன், தன் உயிரையும் துச்சமென காப்பாற்றிய கொடுத்து காப்பாற்றிய இஸ்லாமிய சகோதரன், ஆ மனிதநேயம், ஆ மாண்பு அப்படின்லாம் டயலாக் விட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வெறுப்பை பரப்புற வரைக்கும் பரப்பிட்டான். அவன் உள்ள இருக்கிற அவங்க முதலாளிங்க கொடுக்குற அஜெண்டாவை செயல்படுத்துற வரைக்கும் செயல்படுத்திட்டான். அதுக்கப்புறம் வந்து ஒரு நொட்டு வாரான் இஸ்லாமிய சகோதரர்கள். ஏண்டா வாயில நல்லா வருது, ஏண்டா ஆயிரத்தி நானூறாவது வருஷத்துல இருந்து உனக்கு டவுசரை கழட்டி பார்த்து சுட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நீ எல்லாம் இப்ப சத்திரியன்னு போட்டுக்கிட்டு இருக்கிய வெண்ண, நீ எல்லாம் இருந்திருக்கவே மாட்டடா, வாயில வருது. நீ எப்படி இருந்திருப்ப, நீ எப்படி இருந்து இங்க சத்திரியன்னு போட்டிருப்ப நீ பேரை? கிட்டத்தட்ட எட்நூறு வருடங்களுக்கு மேல இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை ஆண்டிருக்காங்க. அவங்க ஒருவேளை மதம் மாற்றணும், இங்க உள்ள இப்ப இவனுக்கு பண்ணானுங்களே சங்கிப்பய கும்பல், பாபர் மசூதி இடிச்சுட்டு ராமர் கோயில் கட்டினாங்களே, அப்படியெல்லாம் இடிச்சுட்டு அவங்க கோயில்கள் எல்லாம் அழிக்கணும்னு நினைச்சிருந்தாலோ, இஸ்லாம இஸ்லாமியத்தை பரப்பணும் அப்படின்னு நினைச்சிருந்தாலோ, நீங்க எல்லாம் இவனுக்கு இவனுக்கு சொல்லி ஜெய் ஸ்ரீராமன் சொல்லி அடிக்கிறானுங்களே, மாட்டுக்கறி வச்சிருந்தாங்கன்னு அடிச்சு கொல்றானுங்களே, இந்த மாதிரி எல்லாம் இஸ்லாமியர்கள் ஆட்சி காலத்துல நடந்திருந்தா நீ எல்லாம் இன்னைக்கு இந்துன்னு சொல்லிக்கிறியடா வெண்ண. ஒருவேளை இஸ்லாமியர்கள் மத பரப்பணுங்கிற நோக்கோட செயல்பட்டு இருந்தா நீ இன்னைக்கெல்லாம் இங்க இந்துங்கிற வார்த்தையே இங்க இருந்திருக்காதே. இந்த இந்த நாடே இஸ்லாமிய நாடால இருந்திருக்கும். ஏன்னா எட்நூறு வருடங்கள், பத்து வருஷம் ஆண்ட பாஜக காரன் ஆட்டுற குடிமையில, அவனுங்க ஆடுற ஆட்டத்துல, பண்ற பயங்கரவாதத்துல, பாசிசத்துல ஜெய் ஸ்ரீராமன் சொல்லி தெருவுல போற வரவன்லாம் அடிக்கிறான், தொழுகை பண்றவன்லாம் அடிக்கிறான். இத்தனை அக்கிரமங்கள் பத்து வருஷத்துல உன்னால பண்ண முடியுதுன்னா எட்நூறு வருஷம் ஆண்ட இஸ்லாமியர்கள் அவன் நினைச்சிருந்தான்னா இன்னைக்கு இந்துங்கிற மதமே, ஏன்னா இந்துங்கிற மதம் இந்தியாவில தான் இருக்கு, அப்படி ஒரு வார்த்தையே இங்க இருந்திருக்காது. நீ எல்லாம் சத்திரியன் கித்திரியன்னு போட்டுக்கிட்டு இருக்கிய வெண்ண, அதெல்லாம் அப்படின்ற அப்படின்னா என்னன்னு கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காதுடா. பேசிக்கிட்டு இருக்கு வந்து ஆயிரத்தி நானூறாவது வருஷமே ஒரு நொட்டிட்டாரா, போய் பார்த்துட்டாரா இவர் நொட்டிட்டார் வெண்ண. அதுக்கப்புறம் இருநூறு வருஷம் இருநூறு வருஷம் வெள்ளைக்காரன் ஆண்டானே அவனை பத்தி பேசு, அடிமை நாய வெள்ளைக்காரனை பத்தி பேசுறா. இப்போ நீங்க நீங்க பிரதமர் மோடியை கூட பாருங்க, உடனே இந்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? உடனே பாகிஸ்தானுக்கு விசா கொடுக்க மாட்டாங்களா, பாகிஸ்தான்ல இருந்து இங்க யாரையும் வர வைக்க மாட்டாங்களா, பாகிஸ்தான் தூதரர்கள் இங்க இருக்கிறவங்களை வெளியேற்றணுமா, அங்க இருக்கிற இந்திய தூதரகத்தை மூடிட்டு இங்க வரணுமா, இங்க இருக்கிற பாகிஸ்தானியர்கள்லாம் என்ன, பாகிஸ்தானியர்கள் இங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா சென்னையிலையும் வேலூர்லயும், வேலூர் சிஎம்சி மாதிரியான மருத்துவமனைகள்ல மருத்துவம் பார்க்கறதுக்காக மருத்துவ வசதி தேடி. ஏன்னா தமிழ்நாட்டுல, இந்தியாவுல தமிழ்நாடு தலை சிறந்த மருத்துவ கட்டமைப்பு கொண்ட மருத்துவ தலைநகரம் சென்னையும் வேலூரும் தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ்நாடும். அதனால பல்வேறு வெளிநாட்டினர் வந்து சிகிச்சைக்காக வேலூருக்கு வராங்க. அப்படி சிகிச்சைக்காக உடல் நலத்தை பேணி பாதுகாக்கிறதுக்காக வேற வழி இல்லைன்னு ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்க வந்தவங்களை பாகிஸ்தானியர்களை வெளியேற்றணுமா, சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணுமா, இதெல்லாம் பண்ணிட்டு நடந்தது. அங்க தீவிரவாத தாக்குதல் யார் காரணம்னு இன்னும் கண்டுபிடிக்கல. அங்க ஏன் செக்யூரிட்டி பிரீச் ஆச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிங்களா?
என்ன காரணம்? புல்வாமா அட்டாக் ஒரு பக்கம் நடக்கும், ஆஹ் பாலக்கோட் தாக்குதல் ஒரு பக்கம் நடக்கும். மோடி பதவியேற்றதுல இருந்து கிட்டத்தட்ட பத்து முறைக்கு மேல பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்திருக்கு. எதுக்குமே என்ன தீர்வு, எப்படி வந்தாங்க, என்னன்னு கிடையாது. மொத்தமே அரசியலாக்கப்பட்டிருக்குங்க, வாக்கரசியலா மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. ராணுவத்தின் உயிரோ பொதுமக்களின் உயிரோ வாக்கரசியலா மாற்ற மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் பதில் கிடையாதுங்க. உடனே இவர் பாகிஸ்தானை நொட்டுவார். நாலாவது பெரிய நாடு ராணுவத்துல அப்படின்னு இந்தியா சொல்லிக்கிட்டு எங்கேயோ பன்னெண்டு பதிமூணாவது இடத்துல இருக்கிற ராணுவ பலத்துல பாகிஸ்தானை குறை, வேற சாக்கு கிடையாது, வேற வழி இல்லை. எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானை நம்ம நொட்டிட்டா ஏன் இங்க எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஏன் வாரத்துக்கு ஒரு முறை செய்தி வருதே, தமிழ்நாட்டு மீனவனை இலங்கை கடற்படை வந்து சுடுது அடிக்குது, இலங்கை கடற்கொள்ளையர்கள் வந்து சுடுறான் அடிக்கிறான் கொள்ளையடிக்கிறான், தினந்தோறும் செய்தி, வாரத்துக்கு ஒரு முறை செய்தி, இல்ல வாரத்துக்கு ரெண்டு முறை செய்தி கூட வருது. மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு ஆறு தடவை மீனவர்கள் மீது தாக்குதலோ கைது நடவடிக்கையோ ஆஹ் படகுகள் பறிமுதலோ நடந்துகிட்டே இருக்கு. பாகிஸ்தான் அந்நிய நாட்டுக்காரன் அவன் தாக்குதல் பண்ணிட்டாங்கிறது உண்மையா இருந்தா நீ எடுத்த நடவடிக்கை சரி அப்படின்னா, இலங்கையும் பக்கத்து நாட்டுக்காரன் வேற நாட்டுக்காரன் அந்நிய நாட்டுக்காரன் தானே, அவன் மேல என்ன நடவடிக்கை எடுத்து புடுங்க நீங்க இது வரைக்கும்? தமிழ்நாட்டுக்காரன் இந்தியன் இல்லையா? அப்படி இல்லைன்னா எதுக்கு எங்க எங்களை எங்க வரியை வாங்குறீங்க நீங்க? நீங்க பாதுகாப்புல தமிழனை இந்தியனா கருத மாட்டீங்க அப்படின்னா எங்களோட வளங்களை கொள்ளையடிக்கும் போது மட்டும் ஏன் எங்களை நீங்க இந்தியனா பாக்குறீங்க? நாங்க எங்க வளங்கள் எல்லாம் உங்ககிட்ட கொட்டி கொடுத்துடணும், அதுக்கப்புறம் நாங்க உங்ககிட்ட நாங்க எங்களோட நிதி பங்கீடை கேட்டுக்கிட்டு உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு நிக்கிறோமா? இப்பேற்பட்ட சங்கி கூட்டத்துக்கிட்ட நம்ம நம்ம மீனவன் பொண்ணா வரமாட்டான். இப்போ காஷ்மீருக்கு போங்கிற எந்த வெண்ணைகளும் எந்த சங்கி பயலும் தன்னை தேசபக்தன் சொல்லிக்கிற எந்த சொங்கி வெண்ணையும் இங்க இங்க நடக்கிற ஜா ஜாதி படுகொலைக்கு குரல் கொடுக்க மாட்டான். உடனே சிலருக்கு தோணலாம், ஜாதி படுகொலையும் காஷ்மீரில் நடந்தது ஒன்னா? ஏண்டா யாரால கொல்லப்பட்டா என்ன, பொதுமக்கள் கொல்லப்படுறான்ல, அதுக்கு குரல் கொடுக்கிற துப்பு இல்ல, ஒரு உயிர் போறதுக்கு குரல் கொடுக்கிற துப்பு கட்ட எவனும் காஷ்மீருக்கு பொங்க துப்பு இல்லடா. உங்களுக்கு எல்லாம் என்ன யோகியதை இருக்கு? உனக்கு உயிர் மேல உண்மையிலே இரக்கம் இருக்கு, கருணை உள்ளம் இருக்குன்னா நீ எல்லா எல்லா இடத்துலயும் உயிர் போகிறதுக்கு அந்த உன்னோட உணர்வை வெளிப்படுத்து. துப்பாக்கியால ராணுவத்துக்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டா இவனுக்கு தேசபக்தி பொங்கிடும் இவனுங்களுக்கு. அப்படித்தான் இந்த சங்கி பையன் வந்து இந்த பஞ்சாமிரத சங்கி வெண்ண வந்து பொங்குறான். உடனே இஸ்லாமியர்கள் டவுசர் அவுத்து பார்த்துட்டான், போன வரிசையா நிக்க வச்சுட்டு போய் எல்லா டவுசரையும் அவுத்து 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 பார்த்துட்டு வந்துட்டாங்க. உடனே ஆயிரத்தி ஆயிரத்தி நானூறாவது வருஷத்துல இருந்து இதை பண்றாங்க, பதினாலாம் நூற்றாண்டுல இருந்து இதை பண்றாங்க, நொட்டுறாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டான். ஆனா வெள்ளைக்காரங்கிட்ட போய் காலில் ஷூ நக்கிட்டு திரிவானுங்க இந்த கும்பல்லாம், இந்த பஞ்சாமிரத சங்கியும் அவங்களோட ஓனர் கும்பலும். திருந்துங்கடா வெண்ணைங்களா, இவனுங்க திருந்த மாட்டானுங்க. ஆனா குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு செய்தி வெளியே வருது அப்படின்னா மக்களாகிய நாம, இளைஞர்களாகிய நாம முதல்ல அந்த செய்தியை கவனிக்கணும். அவசர அவசரமா ஒரு நிலைப்பாடு எடுக்கணுங்கிற அவசியம் ஒண்ணும் கிடையாது. என்ன செய்தி, என்ன விவரம் அப்படின்னு முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நிலைப்பாட்டுக்கு வாங்க. அப்படியும் உங்களுக்கு அவசரமா ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்னா சந்தேகமே இல்லாம அன்டவுட்ஃபுல்லி நீங்க இந்த உங்களை சுத்தி இருக்கிற சங்கிப்பைய இந்த மாதிரியான சம்பவங்கள்ல எதையெல்லாம் இந்த சங்கிகள் நியாயப்படுத்துறானோ, இந்த சங்கிகளோட கருத்து எதெல்லாம் இருக்கோ அந்த கருத்துக்கு எதிர்கருத்து தான் நியாயமான விஷயம்னு நீங்க நீங்க நூறு சதவீதம் முடிவு எடுத்துக்கலாம். இதுதான் நம்மளோட தலைவர்களான, முன்னோடிகளான, வழிகாட்டிகளான ஆஹ் அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் நமக்கு வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. உனக்கு உனக்கு ஒரு குழப்பம் ஏற்படுதா, தகவல்ல தெளிவில்லையா, உனக்கு புரிதல் குறைவா இருக்கா, அப்போ ஒன்னும் பண்ணாத. இந்த சங்கிகள், இந்த பார்ப்பன கும்பலும் பார்ப்பனியத்தை ஏத்துக்கிட்ட இந்த பஞ்சாமிரத சங்கி மாதிரியான கும்பலும் எதை சரின்னு சொல்றானோ அதுக்கு நேர் எதிராக முடிவெடு. அதுதான் வெகு மக்களுக்கானது, உழைக்கும் மக்களுக்கானது, அதுதான் இங்க சரியான முடிவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு வழிகாட்டிட்டு போயிருக்காங்க மிக பெரும் அறிஞர்கள், மிக பெரும் தலைவர்கள். உங்களுக்கு ஒரு தே ஒரு ஒரு விஷயத்துல தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா நேரடியா பார்ப்பனத்துக்கும் பார்ப்பனர்கள் சொல்றதுக்கும் பார்ப்பனியத்துக்கும் எதிரான செயல் தான் சரியான செயல் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்க நூறு சதவீதம் வந்துடலாம். இந்த நூறு சதவீதம் வந்துடலாம். இந்த மாதிரி மாட்டு மூத்திரம் குடிக்கிறவங்களோட, பஞ்சாமிரத சங்கிகளோட, பார்ப்பனர்களோட பார்ப்பனியத்தோட விஷம பிரச்சாரத்தை, தங்களை தேசபக்தர்கள்னு காட்டிக்கிறவங்களோட விஷம பிரசார பிரச்சாரத்தை யாரும் நம்பாதீங்க. இளைஞர்கள் விழிப்போட இருக்கணும், அரசியல் தெளிவு பெறணும். அப்பதான் நாம நம்ம சமூக அநீதிகள்ல இருந்து விடுபட்டு சமூகமா முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.